ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னா, வெள்ளி பொருட்கள் நம் அணியிறனால அதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனல் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அணிகலன்களில் மிகவும் சிறப்பு பெற்றதுன்னு சொன்னால் தங்கம், தங்கமுக்கு அப்புறம் வெள்ளின்னு சொல்லலாம். ஏனென்றால் வறுமையில் இருப்பவர்கள் கூட அணியும் அளவிற்கு இதனுடைய விலை வந்து மிக குறைவாகத்தான் இருக்கு. தங்கம் வந்து எல்லாராலும் வாங்க முடியாது. எல்லா அதாவது வாங்க முடியும், எல்லாவற்றையும் எல்லோராலும் வாங்க முடியாது அல்லவா? வெள்ளின்றப்போ எல்லோராலும் போட வாங்க முடியும். தங்கத்திற்கு அடுத்து மக்கள் விரும்புவ விரும்பும் அணிகலன்னா வெள்ளிதான். ஆண்களும் அணிகிறாங்க, பெண்களும் அணிந்து கொள்கிறார்கள். ஆனால் அதிகம் பயன்படுத்துவது வந்து பெண்கள் தான். கொலுசு, மெட்டி என அன்றாடம் அணியும் அணிகலன்கள் ஆகும். வீட்டில் பூஜை செய்யும் பொருட்கள் வெள்ளியில் இருந்தால் நன்மைகள் அதிகம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை உள்ளது. பொதுவாகவே வெள்ளி நகைகளுக்கு சக்தி அதிகம்னு சொல்வாங்க. பெண்கள் வெள்ளி மோதிரம் அணிந்தால் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு சொல்வாங்க. பொதுவாகவே வெள்ளி குளிர்ச்சி தன்மை கொண்டது. அதான் அணியும் போது உடலும் மனதும் குளிர்ச்சி நிலைக்கு மாறும் என்பது நம்பிக்கை. வெளியிலிருந்து வரும் சிக்கல்களோ அல்லது ஜாதக ரீதியோ இருக்கும் சிக்கல்களோ வெள்ளி நீங்கள் அணிந்திருந்தால் எந்த பிரச்சனையும் உங்களை தேடி வராதுன்னு சொல்றாங்க. வெள்ளி மோதிரத்தை நடுவிரல், ஆள்காட்டி விரல், மோதிர விரல் போன்றவற்றில் அணியலாம். இவ்வாறு வெள்ளி மோதிரங்களை அணிவதன் மூலம் உங்கள் உடலில் உள்ள உஷ்ணம் குறைவதை நீங்களே உணரலாம். வெள்ளி கருப்பாக மாறுவதற்கு நிறைய காரணம் உள்ளது. அதாவது உங்கள் உடலில் பித்தம் அதிகமாக இருப்பதால் வெள்ளி கருக்கும், உஷ்ணம் அதிகமாக இருப்பதால் வெள்ளி கருக்கும். இல்லை என்றால் உப்பு காற்று அதிகமாக சுவாசிப்பீர்கள். இது போன்ற சிக்கல்கள் இருந்தால் வெள்ளி கருப்பாக மாறும். வெள்ளி கருக்காமல் அப்படியே இருந்தால் உங்கள் உடல் நலம் நன்றாக உள்ளது என்று அர்த்தம். ஐம்புலங்களை கொண்டு ராசிகள் பிரிக்கப்பட்டுள்ளன. மேசம், சிம்மம், தனுஷு ஆகியவை நெருப்பு ராசிகளாகவும், ரிஷபம், கன்னி, மகரம் இவை நில ராசிகளாகவும், கடகம், விருச்சிகம், மீனம் ஆகியவை நீர் ராசிகளாகவும், மிதுனம், துலாம், கும்பம் காற்று ராசிகளாகவும் பிரிக்கப்பட்டுள்ளன. நிலம் மற்றும் நீரில் உள்ள ராசிகள் வெள்ளி மோதிரத்தை நடுவிரலில் அணிய வேண்டும். நெருப்பில் உட்பட்டு வரும் ராசிகள் வெள்ளியை மோதிர விரலில் அணிய வேண்டும். காற்று ராசியை சேர்ந்தவர்கள் வெள்ளியை ஆள்காட்டி விரலில் அணியலாம். நவகிரகங்களால் ஏற்படும் பலன்கள். சுக்கிர பகவான் பொதுவாகவே அள்ளி கொடுக்கக்கூடிய குணம் படைத்தவர். சுக்கிர பகவானின் பலம் கொண்ட ராசிகள் வெள்ளி மோதிரத்தை அணிந்தால் செல்வ செழிப்பாக இருப்பார்கள். வெள்ளி மோதிரம் அணிந்தால் நோய்கள் வராது என்று கூறப்படுகிறது. பொதுவாக மெட்டியை பெண்கள் கட்டை விரலுக்கு பக்கத்து விரலில் அணிவது பார்த்திருப்போம். அவ்வாறு அணிந்திருந்தால் கர்ப்பப்பையில் இருக்கும் பிரச்சனைகள் தீரும் என்பது அறிவியல் பூர்வமாக உண்மையாகும். வெள்ளி பொருட்களை பீரோவிற்கு பயன்படுத்தப்படும் சாவிகளில் கீ செயின்களால் வைத்திருந்தால் செல்வம் கொட்டும் என்பது ஐதீகம். அதனால வெள்ளி பொருட்களை சரியான முறையில் கையாண்டால் நல்ல பலன்களை கொடுக்கும்.